அனைவருக்கும் வணக்கம். நான் சாந்தர்.
ஸ்ரீ பகவத் ஐயாவின் போதனைகளின் முக்கியச் செய்தி என்ன?
ஸ்ரீ பகவத் ஐயாவின் போதனைகளின் மையக்கருத்து சுய உணர்தல், மனதின் தன்மையை புரிந்து கொள்ளுதல் மற்றும் துன்பங்களிலிருந்து விடுபட்ட நிலையை அடைதல் ஆகும்.
துன்பங்களுக்கு காரணம் என்ன?
துன்பங்களுக்குத் தீர்வு உன் மனதிற்குள்தான். மனதின் முரண்பட்ட செயலே உன் வேதனைக்குக் காரணம். உன் முரண்பாடுகள் மறையும் போது வேதனைகள் நீங்கும்.
ஞான விடுதலை என்றால் என்ன?
ஞான விடுதலைக்கு எந்த படிநிலையும் இல்லை. புரிதல் என்பது எளிமையிலும் எளிமையானது. தேடி அடைய எதுவும் இங்கு இல்லை.
ஞான நிலையை அடைய ஏதேனும் குறிப்பிட்ட பயிற்சி அல்லது முயற்சி தேவையா?
உயர்ந்த அனுபவங்கள் ஞான நிலை அல்ல. நான் யார் என்ற விசாரணையும் ஒரு தடையே. உன் அகத்தில் முயற்சிப்பது ஒரு பெரும் தடை. சும்மா இரு என்பது அகத்திற்கு மட்டும்தான். வெற்று அகமுயற்சி மன உளைச்சலை உருவாக்கும்.
எண்ணங்களும் உணர்வுகளும் ஞானத்திற்குத் தடையா?
எண்ணங்களும் உணர்வுகளும் ஞானத்திற்குத் தடையல்ல. நீ எதையும் பற்றிக் கொள்ளாதே. உனக்குள் இருக்கும் அனைத்தும் பிரவாகமாய் ஓடட்டும். எல்லா உணர்வுகளையும் பிடிவாதமின்றி அனுமதி.
நான் மற்றும் மனமற்ற நிலை பற்றி என்ன கூறுகிறார்?
மனமற்ற நிலை என்று தனிப்பட்ட நிலை ஏதுமில்லை. அது உன் இயல்பு அல்ல, அது தொடர் பராமரிப்பு. மனமற்ற நிலையை அடைய விரும்புவது உன் மனமே. அடைதல் என்ற இன்ப ஓட்டம் உன்னை ஏமாற்றும். எழும் ஒவ்வொரு எண்ணமும் ஒரு புதிய நானை உருவாக்கும். நான் என்பது எண்ணத்தின் ஒரு பகுதிதான். நான் என்ற உணர்வும் கணந்தோறும் பிரவாகித்து மறையும்.
கர்மா பற்றி என்ன சொல்கிறார்?
கர்மா உன் செயலின் தொடர்ச்சி. எதிர்வினைகள் கர்மச் சுழற்சியில் சிக்காது. தேவையற்ற எதிர்ச்செயல்கள் முடிவுற்றால் கர்மா அறுபடும்.
பேரின்பம் என்றால் என்ன?
பேரின்பம் என்பது மனதின் ஒரு கற்பனை. இது காலத்தால் கட்டுண்டிராதது.
உண்மையான விடுதலையை எப்படி அடைவது?
நிகழ்காலத்தில் வாழ்வதே உண்மையான விடுதலை. காலத்தை நுழைய விடாதே, அது ஒரு பயிற்சியாகிவிடும். இன்பம் விடுதலை உணர்வை ஒருபோதும் தராது. துன்பத்திலிருந்து விலகுவது உனக்கு பிடிக்காத நிலை.
ஞானத்தை அடைவதற்கான முக்கிய உபதேசம் என்ன?
விட்டுவிட்டு வேலையைப் பார். இதுவே உபதேச சாரம். இது செயலில் ஈடுபடும் போது மனதை பற்றிக் கொள்ளாமல் இருப்பதை குறிக்கிறது.
மாற வேண்டும் என்ற ஆசை பற்றி என்ன சொல்கிறார்?
மாற வேண்டும் என்ற உந்துதலே உண்மையான ஆசை. அகத்தைச் சீரமைக்க முயல்வதுவே ஆசை. அதுவே உன் துயரத்தின் மூல காரணம்.
விழிப்புணர்வு பற்றி என்ன சொல்கிறார்?
விழிப்புணர்வு உன் அழைப்பு இன்றி உடனிருக்கும். மன இயக்கங்களை நீ கட்டுப்படுத்த முடியாது. எதுவும் செய்ய முடியாது என்ற பூரண நிலையில் அனைத்தும் தானாக முடிவுறும்.
ஞானத்தை அடைவதன் இறுதி நிலை என்ன?
உன் பயணத்தை முடித்துக் கொள்வதே இப்போது மிச்சம். அதை க்ஷண நேரத்தில் மட்டும்தான் முடிக்க முடியும். காலத்தை நுழைத்தால் பலமுறை இப்படிவே பிறப்பாய். அடைவதற்கு எதுவுமே மிச்சமில்லை இப்பிரவாகத்தில். உன் தேடல் முடிவுறுகிறது என்பது திண்ணம். உன் ஆற்றலை நீ பூரணமாக வாழ ஆரம்பிக்கலாம். நீ பார்ப்பது அனைத்தும் புதிது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நான் அனிதா.